அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான இந்த மூன்று அறிகுறி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா முருகர் வந்து உங்கள் கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து நம்ம முருகர் வந்து எந்த அறிகுறியை நம்ம காமிப்பார் அப்படின்னா, நம்மள நம்மளுடைய உடம்புல ஒரு சில உணர்வுகள் நமக்கு ஏற்படும். அது இருந்தாலே முருகனுடைய அருள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. முருகரை வந்து நம்ம ரொம்ப வழிபாடு செய்கிறோம், நம்ம கூட தான் முருகர் இருக்கிறாரா அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பதிவை வந்து முழுவதும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, முருகர் பக்தர்களுக்கு வந்து முருகரை நம்ம ரொம்ப வழிபாடு செய்கிறோம், நம்ம பூஜை செய்கிறோம், இருந்தாலும் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எல்லாமே சரியாக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அந்த உணர்வு வந்து பொதுவாக எல்லா பக்தர்களுக்குமே இருக்கத்தான் செய்யும். ஒரு சில பேருக்கு வந்து நினைத்த உடனே உடனே நடக்கும். ஒரு சில பேருக்கு வந்து சோதனைகள் அதிகமாக இருக்குது, வேதனைகள் அதிகமாக இருக்குது, நம்ம நினச்சதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கத்தான் செய்யும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபீல் இருந்தாலும் சரி, இல்லை முருகர் வந்து நான் என்ன வேண்டுதல் வேண்டினாலும் எனக்கு வேண்டுதல் நடக்கும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவிட்டியோடு அந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த அறிகுறி இருந்தாலே நிச்சயமாக முருகர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. அதனால் வந்து ஒரு சில பிரச்சனைகளோ ஒரு சில சோதனைகள் வந்தது அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். சரி, எந்தெந்த அறிகுறி நமக்கு வந்து தென்படும், நம்மளாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, முதலாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் முருகனை வழிபாடு செய்யும்போது முருகனுக்கு தீப தூப ஆராதனை காமிக்கும்போது அவருடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு வித பரவசம் நமக்கு ஏற்படும். பக்தி பரவசம் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய உடம்புலாம் வந்து சிலிர்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து கற்பூர ஆரத்தி காட்டும்போது அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரணும். அப்படி வந்தது அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுடைய பூஜையும் வெற்றி மற்றும் உங்களுக்கு வந்து முருகர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். கற்பூர ஆரத்தி நீங்கள் காட்டும்போது உங்கள் உடம்பெல்லாம் சிலிர்க்கணும். முருகருடைய படத்தை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு பரவச நிலை வரணும். அப்படி வந்தாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் இருக்கப்பே தான் அந்த அந்த பரவச நிலை வரும். எல்லோருக்குமே வருமானா கட்டாயமாக கிடையாது. முருகனை மனதார ஒரு வித சந்தேகம் இல்லாமல் நம்புகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அறிகுறி இருக்கும். உடம்பு சிலிர்க்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கமே, அது அப்படியே நீங்கள் இறைவனை வந்து அப்படியே உள்வாங்கிறதான் அந்த உடம்பு சிலிர்க்கிறது. அப்படியே அவர் அந்த இடத்துல இருக்கிறாருன்னு நீங்கள் அதை அப்படியே உள்வாங்குவீங்க. அதனால் மட்டும்தான் அது வந்து சிலிர்ப்பு ஏற்படும். நம்மளுடைய உடம்பு வந்து அப்படியே ஒரு ஷாக் அடித்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒன்று ஒரு செகண்ட் நம்ம எதுவுமே யோசிக்க தோணாது. அந்த செகண்ட் வந்து நமக்கு எதோ யோசிக்க தோணாது, ஏதோ ஒரு மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஏற்படும். அந்த ஒரு பாசிட்டிவான அந்த ஃபீல் வந்தது அப்படின்னாலே முருகர் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறாரு அப்படிங்கிற முக்கியமான அறிகுறி. இது முருகர் நமக்கு உணர்த்துகின்ற அறிகுறி தான். இது நமக்கு நிறைய பேருக்கும் இது இருக்கலாம், நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து நல்ல முருகனை ஐக்கியமாக நம்ம நம்ம முருகன் நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வோடு வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த ஒரு ஃபீல் சீக்கிரமாக கிடைக்கும். முருகர் வந்து உணர்த்திடுவார். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது என்ன அப்படின்னா, கண்ணீர். இந்த கண்ணீர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வருமானா இல்லை. நிறைய பேர் வந்து அதிகமாக கவலையோடு இருக்கிறவங்களுக்கு வந்து முருகனை சுவாமி கும்பிடும்போது கண்ணீர் வரும். ஒரு சில பேருக்கு பக்தி பரவசத்தாலே க கண்ணீர் வரும். அதாவது எந்த ஒரு வேண்டுதல் இல்லாட்டா கூட அந்த முருகனுடைய அந்த உருவத்தை பார்த்தோன்னே அப்படியே கண்ணீர் வரும். ஏன்னா அந்த இடத்துல முருகன் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் அப்படி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கண்ணீர் வரும். நம்ம கவலைகளுக்காக அழுகிறோமோ, இல்லை சந்தோஷத்திற்காக அழுகிறோமோ, இல்லை எதற்காக அழுகிறோமோ, ஆனால் முருகனை பார்த்தா நமக்கு கண்ணீர் பெருக்கெடுத்துட்டு வருது அப்படின்னாலே முருகர் உங்களுக்கு கூட தான் இருக்கிறாரு, உனக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற சொல்கின்ற அந்த அறிகுறி தான் அது இரண்டாவதாக முக்கியமான அறிகுறி. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவிலில் போயிட்டு அவருடைய உருவத்தை பார்த்துட்டு அவருடைய பாதமும் அவருடைய முகத்தை பார்த்துட்டு கண் கலங்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப அழுகக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம யாருமே அழுகாமல் தானாக கண்ணீர் வருது அப்படின்னா ரொம்ப நல்லது. எதற்காக அழுகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மனம் வந்து ரொம்ப பலவீனமாயிரும். ஏன்னா அது அடிக்கடி நமக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அழுகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடும், பலவீனமாக ஆகிடும். ஏன்னா பெண்கள் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அழுகக்கூடாது அழக்கூடாது, பெண்கள் வீட்டில் அழக்கூடாது சொல்கிற காரணமே அதுதான். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு தலைவி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைகள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்க முடியும். ஸோ அதனால் அவங்க அழுது அழுது பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மனம் ரொம்ப பலவீனமாயிடும். ஸோ அவங்களால பிரச்சனையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. அதற்காக தான் வந்து பெண்கள் வந்து அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து அழுகாமல் நம்மளை சுவாமியை பார்த்தாலே கண் கலங்குது, ஆனந்த கண்ணீர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லது. நம்ம அந்த இறைவனை பார்த்தாலே அப்படியே ஐக்கியமாகி நமக்கு அப்படியே கண்ணீர் தார தாரையாக வருது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, கோயிலில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம அழக்கூடாதுன்னு நினச்சாலும் அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் அழுகலை ஆனால் என் கண்ணீர் வருது, நான் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் பாசிட்டிவ் தான். அப்படியே இறைவன் உங்கள் கூட ஐக்கியமாயிட்டாரோ அதனால தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கோவிலில் போகிறோம் அப்படின்னா யாரும் பார்த்துருவாங்களா, நம்மளை ஏதாவது நினச்சிடுவாங்களா அப்படிங்கிற அந்த ஃபீல் எல்லாருக்குமே இருக்கும். யாருமே பொதுவாக வந்து அழணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க மாட்டாங்க. அதாவது நம்ம அழணும் அப்படிங்கிறத நினைக்க மாட்டாங்க. நம் தானாக நமக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து வருது, முருகனை பார்த்தாலே கண்ணீர் வருது அப்படின்னாலே ஃபுல் பாசிட்டிவிட்டி தான். இது முருகன் உங்கள் கூட இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவது, இதுதான் முக்கியமான அறிகுறி. இந்த அறிகுறி இருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து முருகன் தான் உங்கள் கூட இருக்கிறாரு, நீங்கள் எப்போதுமே முருகனை சார்ந்து தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான முக்கியமான அறிகுறி. இந்த மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சாதாரணமாக ஒரு படத்தை பார்த்தா கூட, இப்போ நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம், முருகருடைய படத்தை பார்க்குறோம், அது உங்கள் கண்ணுக்கு வந்து முருகர் வந்து உங்கள் கூட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி ஒரு பாசிட்டிவ் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னாலே நமக்கு பார்த்தீங்கன்னா முழு ஐக்கியமாயிட்டோம், நம்ம முருகர் தான் நமக்கு எல்லாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையே நமக்கு வந்துடுச்சு. முருகரும் நம்ம கூட இருக்கிறத உணர்த்திட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமான அறிகுறி. எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் எல்லாமே என் முருகர் பார்த்துப்பாரு, எனக்கு எல்லாமே முருகர் தான், கஷ்டங்களும் சரி சந்தோஷமும் சரி அவருடைய அனுமதி இல்லாமல் எனக்கு எதுவும் வராது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மனநிலை. அப்புறம் வந்து ஏதேனும் ஒன்று நீங்கள் முருகன்கிட்ட போயிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த மாதிரி நடந்தது, முருகன்கிட்ட அடிக்கடி பேசுகிறீங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல் என்னன்னு தெரியுமாங்க, பக்திக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு சின்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது உங்களால் தாங்க முடியாமல் நீங்கள் முருகன்கிட்ட போய் சண்டை போடுறீங்க அப்படின்னா நீங்கள் முருகரை வந்து முழுவதும் நீங்கள் நம்புறீங்க, முருகர் உங்கள் கூட இருக்கிறார் அப்படிங்கிறதான் நூறு சதவீதம் உண்மை. எல்லாருமே வந்து யாருமே பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து திட்ட மாட்டாங்க, பயம் பயம் ஒன்று இருக்கும். அந்த பயத்தை மீறி முருகன்கிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்னா நூறு சதவீதம் அவங்க வந்து ஒரு சிறந்த முருகர் பக்தர்கள் தான். ஏன்னா முருகன்கிட்ட வந்து அது வேண்டும் இது வேண்டும் வேண்டுபவர்களை விட சண்டை போடுறவங்க மட்டும்தான் நூறு சதவீதம் நெருக்கமான ஒரு பந்தம் முருகனுக்கும் உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஒரு அன்பான பக்தி அங்கே தான் உருவாகுது. ஏன்னா எந்த உறவுகிட்ட வந்து உரிமை எடுத்து சண்டை போடுறோமோ அந்த உறவு என்றைக்குமே உண்மையாக இருக்கும், நேர்மையாக இருக்கும், நியாயமாக இருக்கும். அதே போல் தான் நீங்கள் எந்த தெய்வத்திட்ட வந்து சண்டை போடுறீங்க, எந்த தெய்வத்திட்ட வந்து திட்டுறீங்க, எனக்கு ஏன் இப்படி பண்ணுற, நான் உன்னை நம்புனல, நீ எதுக்கு எனக்கு இப்படி செஞ்ச, உன்ட்ட நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற அந்த செல்லமான அந்த கோவிச்சிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா முழு பார்த்தீங்கன்னா முழுவதும் நீங்கள் முருகன் மேலே ஐக்கியமாயிட்டீங்க. முருகன் மீது உணர்வு உங்களுக்கு நூறு சதவீதம் இருக்குது. அதாவது நீங்கள் முருகன் வந்து நூறு சதவீதம் உணர்றீங்க, உணரப்போய் தான் சண்டை போடுறீங்க. தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்ச செய்கிறத விட சண்டை போடுறவங்க தான் ரொம்ப ஒரு பக்தி பரவசமாக இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட முருகனை போய் திட்டுறது, எதுக்கு இப்படி நடந்தது அப்படின்னா உன்னைத்தான் நான் நம்பிட்டுருக்கிறேன் அப்படின்ட்டு. அதே போல் வந்து மகிழ்ச்சி எதுன்னு ஒன்று நடந்தது அப்படின்னா கூட ஓடியா போய் முருகன்கிட்ட வந்து சொல்கிறது, எனக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல் பக்தி பரவசம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முருகன் மீது அளவுக்கு அதிகமான அன்பும் இருக்கும், முழு பக்தியும் இருக்கும், உண்மையும் இருக்கும். முருகர் இந்த அறிகுறியவே காமிச்சிருவார். அதாவது அவரே பார்த்தீங்கன்னா உங்களை திட்ட வைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அதாவது வம்பிழுப்பது சொல்லுவாங்களே, அதே போல் அவர் ஏதாவது ஒரு திருவிளையாடல் அவருடைய சிறந்த பக்தர்களுக்கு பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். திட்டுறோம் அப்படின்னா ரொம்ப பண்ணுவார். ஏன்னா முருகருக்கு பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்கிறத விட திட்டுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல். நிறைய பக்தர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. திட்டுறது அதிகமாக நான் முருகனை திட்டுறேன், அப்படி இருந்தாலும் என்னை கைவிட மாட்டேங்கிறாரு, என் கூடயே தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட தான். நம்ம வந்து எந்த உறவு மேலே அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சுருக்கோமோ அந்த உறவு தான் திட்டுவோம். நம்ம போகிறவங்க வரவங்க எல்லாத்தையும் நம்ம திட்டிகிட்டு இருப்போமா? கட்டாயமாக கிடையாது. நமக்கு உரிமையான உறவுகிட்ட தான், உரிமையானவங்ககிட்ட தான் நம்ம சண்டை போடுவோம். எதுன்னு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா சொல்லி திட்டுவோம், அதை ஏற்றுக்க மாட்டோம், சண்டை போடுவோம். அதே தான் நம்ம விரும்புகிற கடவுள் முருகன். அப்படி முருகரை வந்து ஏதேனும் நமக்கு வந்து கவலையை கொடுத்துட்டேன்னா அவர் கூட சண்டை போடுறது. அதே போல் சந்தோஷத்தை கொடுத்தோம் கொடுத்தாரு அப்படின்னா அதையும் நம்ம ஷேர் பண்ணுறது. ஸோ எல்லாமே இருக்குது அந்த இடத்துல அப்படின்னாலே முருகர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. இதை மீறி உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, வேறு எந்த அறிகுறியும் உங்களுக்கு தேவையில்லை. உங்கள் கூட தான் இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு உணர்வு கொடுத்துட்டே இருக்கார். எப்போதுமே உங்களுக்கு பாதுகாப்பாக அவர் இருப்பார். நீங்களும் பார்த்தீங்கன்னா அவரை மீறி உங்களுக்கு எந்த கடவுளும் அந்த அளவுக்கு வந்து இவர் அளவுக்கு வந்து ஒரு ஈடுபாடு வராது. அதே போல் நீங்கள் மற்ற தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வம் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து நின்னா கூட நீங்கள் தேடுறது முருகனாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் முருகன் மீது ஐக்கியமாயிட்டீங்க. அவரும் உங்களுக்கு நிறைய அருள் கொடுத்துருப்பாரு, நிறைய உணர்வுகள் கொடுத்துருப்பாரு, நிறைய விஷயங்களில் உங்க உனக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் காமிச்சிருப்பார். அதனால தான் அவ்வளோ ஐக்கியமாகறீங்க. இந்த மூன்றாவது அறிகுறி இருக்குது. நான் முருகன்கிட்ட சண்டை போடுவேன், முருகன்கிட்ட கோச்சிப்பேன், எதுனா ஒன்றா முருகன்கிட்ட போய் சொல்லுவேன், மகிழ்ச்சியான விஷயம்னாலும் முருகன்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு இருக்குது. எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி என் முருகன் என் கூட இருப்பார். என்ன துன்பம் வந்தாலும் அவரை மீறி எனக்கு வராது. அவர் எல்லாம் பார்த்துப்பார். அவர் எது செஞ்சாலும் என் நல்லதுக்கு மட்டும்தான் அவர் செய்வார். அது நல்லதோ கெட்டதோ எல்லாமே அவரோட அனுமதியோடு தான் எனக்கு நடக்குது. அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை, என் முருகன் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த எண்ணம் யாருக்கு வருகின்றதோ அவர்களே சிறந்த முருகர் பக்தர்கள். இதில் எத்தனை பேர் சிறந்த முருகர் பக்தர்களாக இருப்பீங்க அப்படின்னா எல்லாருமே நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து எந்த அளவுக்கு பக்தியானவர்கள் அப்படிங்கிறது நான் சஷ்டி விரதத்திலே நிறைய கமெண்ட் மூலமாக நான் பார்த்துட்டேன். நிறைய பேர் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நேச்சுரலான அந்த பீரியட்ஸு கூட ஏற்றுக்க முடியல, என் முருகனை வழிபாடு செய்ய முடியல அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டீங்க. ஸோ உங்களுடைய பக்தி வந்து எனக்கே புரியுது, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சுவாமி மேலே அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுருக்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ முருகர் உங்கள் மேலே ரொம்ப அன்போடு தான் இருப்பார். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய வம்சத்திற்கே அடுத்தடுத்த தலைமுறைக்கு அவர் துணையாக தான் இருப்பார். நீங்கள் முழுவதும் என் அப்பே முருகன் என்னை பார்த்துப்பார் அப்படின்ட்டு விட்டுருங்க. உங்களுடைய பொறுப்புகள் எல்லாமே அவர்கிட்ட விட்டுருங்க. குடும்பத்தை அவர்கிட்ட விட்டுருங்க. என் குடும்பத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும், என் பிள்ளைங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பை வந்து அவர்கிட்ட விட்டுருங்க. அவர் வந்து நம்மளுடைய தலைமுறைகள் தாண்டி தாண்டி அவர் பார்ப்பார். இப்போ நம்ம வந்து இருக்கிற வரையும் நம்ம பிள்ளைங்களை பார்த்துப்போம். நம்ம இல்லைன்னா நம்ம பிள்ளைங்களை யார் பார்ப்பா? எல்லாத்தையும் முருகன்ட்டே ஒப்படைச்சிருங்க. நான் என்னையும் பார்க்குறதும் உன் பொறுப்பு தான், என் குடும்பத்தை பார்க்குறதும் உன் பொறுப்பு தான், என் தலைமுறையே பார்க்குறது உன் பொறுப்பு தான் அப்படின்னு விட்டுருங்க. முருகர் வந்து நம்ம இல்லாத காலத்தில் கூட அவர் நம்மளுடைய குடும்பத்தை வந்து சரியாக வழி நடத்துவார். அதற்கான ஆட்கள் நமக்கு வருவாங்க இல்லையா, வீட்டுக்கு வர்றவங்க சரி, நம்ம வீட்டில் வந்து பிறக்க பிறப்பவர்களும் சரி, கட்டாயமாக நல்வழிப்படுத்தி அவர்களை வந்து சிறப்பாக வாழ வைப்பார். அதனால் முருகரை நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய தலைமுறைக்கு அவர் பாதுகாப்பாக இரு நூறு சதவீதம் இருப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர்களுக்கு இது தொடர்கதை மாதிரி தான் நமக்கு போகும்னு ஒரு பதிவில் சொல்லியிருந்தது காரணம் இதுதான். ஒருவர் அந்த வீட்டில் வந்து பக்தர்களாக இருக்கும்போது தனக்காக மட்டும் வேண்டிக்க மாட்டார், அந்த குடும்பத்திற்காகவும் வேண்டும் போது அந்த குடும்பத்திலேருந்து இன்னொரு பக்தர்கள் உருவாகி வருவாங்க. முருகன் மீது அவங்க எவ்வளோ பக்தியோடு இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு இன்னொருத்தவங்களும் உருவாகி வருவாங்க. ஸோ முருகனுடைய பொறுப்பு, நம்மளுடைய குடும்பம் வந்து முருகனுடைய பொறுப்பு, அவர் பார்த்துப்பார். நம்ம வந்து நம்மளை பார்க்குறது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தை எல்லாத்தையுமே அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அது சரியாகும். அதற்காக வந்து நம்ம murukan valipatu செஞ்சால் நமக்கு பிரச்சனை வராமலாம் இருக்காதுன்னா கிடையாது. நமக்கு வந்து நம்மளுடைய கர்மாவுக்கு நம்ம ஒன்று ஒன்று ஒரு ஒரு பிரச்சனை ஒவ்வொரு சுச்சுவேஷனில் வந்துட்டே தான் இருக்கும். அதை சரி பண்ணுற அளவுக்கு நாலேஜும் தைரியமும் அறிவும் முருகன் நமக்கு கொடு. ஸோ எல்லாமே அவர் பார்த்துப்பார். நீங்கள் பக்தின்னு ஒன்று நீங்கள் நம்புறீங்கன்னு வச்சுக்கோங்கவே, அதில் முழு ஈடுபாடோட ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, ஒரு நிமிஷம் நீங்கள் முருகனை மனசால நினச்சாலும் சரி, உண்மையாக நினச்சிக்கோங்க, உங்கள் வாழ்க்கை வந்து நிச்சயமாக மாறும். நம்ம வந்து எதையுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து நம்ம பட பண்ணக்கூடாது. கடமை செய் பலனை எதிர்பார்க்கறதே சொல்லுவாங்க இல்லையா. முருகனுக்கு அன்பு நீங்கள் கொடுங்க, கட்டாயமாக அவர் இரு மடங்காக உங்களுக்கு திருப்பி எல்லாமே பண்ணுவார். ஆனால் நம்பிக்கையுடன் இருங்க. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா முருகன் உணரக்கூடிய கடவுள் தான். நான் அடிக்கடி சொல்கிறது ஒரே டைலாக் வந்து அவர் உணரக்கூடிய தெய்வம். அவர் வந்து உணர்வையும் கொடுப்பாரு, நம்மளாலே உணர முடியும். அப்படி உணர்வு வந்த பிறகு தான் நமக்கு இத்தனை அறிகுறியும் நமக்கு நடக்கும். இந்த மூன்று அறிகுறியும் நமக்கு போதும். நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம சிறந்த முருகர் பக்தர்களாக நம்ம இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் மூன்றில் ஏதேனும் ஒரு அறிகுறி இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு என்னென்ன அறிகுறி இருக்குன்னு பார்க்கலாம். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.